Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். பெரியார் பத்தி திரும்பியும் சர்ச்சை ஓய்ந்த பாடு இல்லை. என்னோட கருத்துக்கே நிறைய பேர் வந்து விளக்கம் சொல்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து எனக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து நினைச்சேன். என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நான் வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதை நினைச்சிட்டு அதை வந்து பெரியார் அவரோட வாழ்க்கையில ஓட கம்பேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டைரக்டா வந்து அதையும் வந்து என்னோட வியூவர்ஸ்க்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் இந்த பதிவு. எல்லாருமே வந்து விளக்கம் கேட்டிருந்தாங்க. விளக்கத்துக்காக இந்த ஒரு பதிவை நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினைச்சேன். இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தவன். எந்த ஜாதின்னு நான் சொல்ல விரும்பல. அப்படி இருக்கிற ஒரு ஒரு கம்யூனிட்டிலேருந்து வளர்ந்து வந்ததுனால எனக்கு வந்து முதல்ல ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு, ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை அப்படின்னும் போது நான் எப்பயுமே ஊருக்கு வந்து நான் வந்து சம்மர் ஹாலிடேஸ்ல தான் நான் வந்து எப்பயுமே ஊருக்கு போவேன். அப்போ ஊருக்கு போகும்போது சென்னையில இருக்கிற மாதிரி ஏன் ஊர்ல இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு எப்பயுமே புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா வந்து கீழூர்னு இருக்கும், மேலூர்னு இருக்கும். திடீர்னு வந்து என்னைய வந்து பார்க்கணும், சின்ன பையனா தான் இருப்பேன். சின்ன பையனா இருக்கும்போது ஒரு பெரிய தாத்தா ஒருத்தர் வருவாரு. வந்து என் பக்கத்துல வரும்போது முதலாளி முதலாளிம்பாரு. எனக்கு முன்னாடி வந்து துண்டு கட்ட மாட்டாரு, துண்டை எடுத்து தலையில போட மாட்டாரு, அதை எடுத்து உடனே இடுப்புல கட்டிப்பாரு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு வந்து என்னடா இது இது புரிஞ்சிக்கவே முடியலையே, ஏன் வந்து இவங்க இது மாதிரி இருக்கிறாங்கன்னு நான் எங்க அப்பாட்ட கேட்கும்போது எங்க அப்பா சொல்லுவாரு, உனக்கு வயசு வரும்போது புரியும் கண்ணா அப்படின்னு வந்து எங்க அப்பா வந்து சொல்லிட்டாரு. ஸோ வயசு போக போக கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாகும்போது எங்க அப்பா வந்து எப்பயுமே வந்து என்னன்னா தமிழ் ப்ரொஃபஸர். அவருக்கு வந்து தமிழ் தேசியம் மேல மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு உண்டு. அதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னும் அவரு வந்து தமிழ் தேசியத்தை வந்து விரும்புறாரு. But at the same time திராவிடம் என்ற கொள்கையை வந்து அவர் வந்து எப்பவுமே சொல்லுவார், திராவிடம்ன்றது ஒரு அம்பர்லா, அது கீழே தான் தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி எப்பவுமே சொல்லுவார். ரெண்டத்தையும் நம்ம விடக்கூடாது, ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருந்தாதான் நல்லது அப்படின்னு சொல்லுவார். தமிழ் தேசியம்ன்றது வந்து நிச்சயமா இருக்கணும். பட் அதுக்கு வந்து நமக்கு முக்கியமா இருக்கிறது வந்து பகுத்தறிவு இருக்கணும், பகுத்தறிவும் சுயமரியாதையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எப்பவுமே சொல்லுவாரு. அப்ப அந்த பகுத்தறிவும் சுயமரியாதையும் எங்கேருந்து வருது அப்படின்னா அது வந்து திராவிடம் அப்படின்ற ஒரு கொள்கையிலேருந்து தான் வருது அப்படின்றது வந்து அவர் சொல்றதுக்கு முன்னாடியே அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து புரிய ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து எங்க அப்பா வந்து எப்பயுமே ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி அப்படின்னு எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இப்படி நான் வளர்ந்து வர்ற ஒரு காலத்துல வந்து ஒரு பெண்மணி வராங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துடுறாங்க. அப்போ இறந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வரும்போது அது பண்றதுக்கு நம்மளோட சொசைட்டி வந்து எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ பிரச்சனைகள். அந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலயே வந்து ஹஸ்பண்ட் இறந்துடுறாரு. அதுவும் அந்த அந்த பெண்மணி வந்து கொஞ்சம் அதாவது வந்து இடைநிலை சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். தாழ்ந்தவங்க கிடையாது, இடைநிலை சமூகம் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னொரு மறுமணம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த சொசைட்டி விட மாட்டேங்குது. அந்த சொசைட்டி ஏன் விட மாட்டேங்குதுன்னா, அதாவது வந்து ஆம்பளைன்னா அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா அந்த பொண்ணு வந்து இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு வந்து ரொம்ப, அதாவது வந்து அந்த பொண்ணை வந்து இழிவா பேசுது. இப்ப இழிவா பேசும்போது இல்ல அந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆனா வந்து அதை வந்து நார்மல் கல்யாணத்துல நீங்க வந்து பார்க்க முடியாது. நார்மல் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த அந்த நம்ம ஐயர்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. அது பண்ணி இல்ல இது பாவம் அப்படின்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து நம்ம கவர்மெண்டே வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து it was a criminal offence அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்திருக்கு அப்படின்றது வந்து எனக்கு அப்புறமா தான் தெரிய வந்து. ஸோ அப்படி இருக்கிற ஒரு கல்யாணத்தை வந்து கடைசியில எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா வந்து தமிழ் வழி திருமணம் அப்படின்ற மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சு அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அதாவது வந்து நீங்க வந்து இப்படிதான் நீங்க கல்யாணம் பண்ணணும்னு கிடையாது. அதுலேருந்து நீங்க நார்மலா பண்ற கல்யாணத்தை வந்து எப்படி ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஐயரை வச்சு ஒரு நெருப்பை வளர்த்து இப்படிதான் இப்படிதான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இருந்ததை, இல்ல இப்படிதான் கல்யாணம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அதையும் நீங்க தாண்டி இப்படியும் நீங்க கல்யாணம் பண்ணலாம். இதுக்காக வந்து வந்து ஒரு ஹஸ்பண்ட் பிடிக்கலையா ஓகே, வெளியே வர்றது தப்பு கிடையாது, டைவர்ஸ் தப்பு கிடையாது, ஒரு பெண்ணுக்கு வந்து இன்னொரு மறுமணம் செய்யறது தப்பு கிடையாது. இதையெல்லாம் பேசினது வந்து உண்மையாவே பெரியார் தான். இதுல வந்து எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த சிந்தனைகள், அந்த அந்த ஒருமித்த கருத்து, அது அவரு எப்படி சொன்னாரு அப்படின்றத இன்னைக்கு எல்லாருமே புடிச்சு வச்சுட்டு பேசுறாங்களே தவிர, அது நடந்த அந்த மாற்றத்துக்கு எல்லாருமே சொல்றாங்க, அயோத்திதாச பண்டிதர், அதுக்கப்புறம் ரெட்டைமலை சீனிவாசன், மறைமலை அடிகளார், பாரதிதாசன், அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை அழகிரி, இந்த மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பேச்சுக்களோடையும் எழுத்துக்களோடையும் நிறுத்தி விட்டார்கள். ஆனா அதை ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு போய் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சது வந்து பெரியார் தான். இதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது, நான் படிச்ச வரைக்கும். ஆனா அவருக்கு வந்து ஒரு ஒரு எப்படி எப்படி வந்து அதாவது வந்து இவ்வளோ பெரிய ஒரு புஷ், இன்னைக்கு ஒரு பொண்ணு டைவர்ஸ் ஆனாலே, நான் சொல்றது 2025ல ஒரு புஷ் ஆனாலே எவ்வளோ பெரிய நம்ம அந்த பொண்ணை பத்தி எவ்வளோ ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நம்ம இருக்கோம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு 50 வருஷம் 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து டைவர்ஸ் வாங்குறா, இல்லாட்டா ஹஸ்பண்டை விட்டு வெளியே வரா அப்படின்னா அவளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமா இருந்திருக்கும். அதையெல்லாம் நீ பண்ணலாமா, தப்பு பண்ணலாமா, இதெல்லாம் பத்தி யோசிக்காத, இந்த சமூகம் வந்து இப்படிதான் இருக்கும், உனக்கு பிடிச்சிருக்கா நீ பண்ணு, உனக்கு வந்து உன் ஹஸ்பண்ட் சரியில்லைன்னு நினைக்கிறியா, நீ யாரோட போறியோ நீ போய் நீ சேர்ந்து வாழுன்னு சொல்றது வந்து அது சொன்ன அந்த ஒரு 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 சப்டன்ஸை ஒண்டி எடுத்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து விவாதிக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இது ஒரு இன்சிடென்ட், என் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வந்து நான் கோட் பண்றேன். இந்த மாதிரி வந்து என்னோட வாழ்க்கையில வந்து நான் நிறைய இன்சிடென்ட்ஸ் நான் வந்து பார்த்திருக்கிறேன். பார்த்திருக்கும் போது அந்த தைரியத்தை யாரு கொடுக்கறது, இந்த தைரியம் எங்கே இருந்து வந்துச்சு, ஏன் வந்து நம்ம வந்து ஓகே பெண்கள்னா இப்படிதான் வாழணும், பெண்கள்னா வந்து அடுப்படியில் தான் இருக்கணும், பெண்கள் வந்து வேற எதையும் படிச்சிடக்கூடாது, மேல வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச ஒரு காலத்தை தாண்டி அது வந்து இன்ஃபேக்ட் எங்களோட கம்யூனிட்டிலேயே இருந்தது, என்னோட கம்யூனிட்டியில இருந்துச்சு, எங்களுக்கு கீழே இருந்த இடைநிலை கம்யூனிட்டியில இருந்துச்சு. இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா வந்து இந்த கீழே இருக்கிற தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியில இன்னும் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அதனால அதையெல்லாம் அடைச்சி உடைச்சு பெண்களை வந்து இன்னைக்கு முன்னேற்றி வந்து, ஏன்னா இதை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, நார்த் இந்தியால யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியும் நார்த் இந்தியால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நார்த் இந்தியால இருக்கிற அவங்க ஒய்ஃப் எல்லாம் இன்னும் இருக்காங்க. நான் பாக்குறேன் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு தெரியுமா நார்த் இந்தியன் ஃபேமிலிஸ்க்கும் சவுத் இந்தியன் ஃபேமிலிஸ்க்கும். அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் பத்தி யோசிக்காம இன்னைக்கு வந்து நம்ம வந்து வாயில வந்தபடி பேசுறோம். ஆனா நிறைய பேர் வந்து அது டீசெண்டாவும் சொல்றாங்க. அவர் எடுத்து சொன்ன விதம் வேணா தவறா இருக்கலாமே தவிர என்னைய பொறுத்த வரைக்கும் அவரு வந்து கொடுத்த காரியம், அதை எக்ஸிக்யூட் பண்ணது எல்லாமே வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். இது ஒரு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் ரெண்டாவதுன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து புரிஞ்சு மேலே வரேன். நான் மேலே வந்து நான் காலேஜில் படிக்கிறது சிதம்பரம், அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரம் மாதிரி ஒரு ஒரு தொகுதியை நீங்க வந்து உங்க வாழ்க்கையிலேயே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க அந்த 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 கிராமத்து சைட்லலாம் நான் நிறைய அங்க இடத்துல வந்து நிறைய இடத்துல வந்து நான் டிராவல் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு வந்து I'm foodie, சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அங்க இருக்கிற கிராமத்துல சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் போகும்போது கூட இன்னும் ஓட்டு குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னடா இப்படியெல்லாம் ஒரு ஒரு இடம் தமிழ்நாட்டுல இருக்குதா அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சிதம்பரம் போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஓட்டு குடிசை வந்து மக்கள் ஒரு 5 பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு ஃபேமிலியா இருப்பாங்க. எலக்ட்ரிசிட்டி இருக்காது. சாப்பிட்ற எங்கேருந்து அவங்களுக்கு சாப்பாடு வருதுன்னு எனக்கு புரியாது. என்னடா இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, இதையெல்லாம் வந்து எப்ப மாத்துறது? நம்மலாம் வந்து சென்னையில போனீங்கன்னா இவ்வளோ பெரிய அடுக்கடுக்கு மாடி பில்டிங்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டெவலப்மெண்ட் கூட இல்லையேன்னு நான் வந்து காலேஜ்ல நான் வந்து யோசித்த காலமும் இருக்கு. ஆனால் அங்கேயும் வந்து எப்படியாவது படிச்சு எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு சொன்னது வந்து பெரியாரோட சிலைகள் தான் அங்க இருந்துச்சு. பெரியாரோட சிலைகளை வைத்து அங்க இருக்கிற மக்களை நீ படிக்கிறதுக்கு யோசிக்காத, எப்படியாவது படிச்சிடு, எப்படியாவது படிச்சு எப்படியாவது மேலுக்கு வந்துடு. தமிழ்ல படிச்சேன்னா ஒருவேளை நான் வந்து தமிழ் அவர் சொன்னது வந்து தவறுன்னு தான் சொன்னாலுமே நீ வந்து அதை இங்கிலீஷ்ல படிச்சிடு, இங்கிலீஷ்ல படிச்சு வெளிநாட்டுக்கு போ, நீ வந்து மாடர்னைஸ் ஆகு அப்படின்னு அவர் சொன்னபோது தமிழை கொஞ்சம் நிந்தனை செஞ்சிருக்கிறாரு. அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படி அதை விட்டுட்டு வெளியே வரும்போது நீ நல்லா படிச்சு மேலுக்கு வந்துடு, மாடர்னைஸ் ஆகு, மாடர்ன் பண்ணு, உன்னைய வந்து நீ படிச்சு வந்து மத்தவங்க மேல்நிலை சமூகம் எப்படி இருக்கோ அந்த சமூகத்துக்கு ஈக்குவலா நீ வரணும் அப்படின்னு சொன்னது வந்து பெரியார் தான். வேற யார் சொன்னாங்க? வேற யார் சொன்னாங்க? எல்லாருமே வந்து நான் வந்து அதுக்காக பெரியார் தான் சொன்னாருன்னு சொல்ல, அதை எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சது அவரோட கருத்துக்கள் எல்லாருமே தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு seeman சொல்றாரு, நீங்க அலையன்ஸ் விஜயோட பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் தம்பியோட அலையன்ஸ் பண்ணுவேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, ரெண்டு பேரும் அரசியல் இருக்கும், ஆனா யாரு முன்னுக்கு நிக்கிறது அப்படின்னு அவர் கேட்கிறாரு இல்லையா? யாருக்கு முன்னுக்கு நிக்கணும்? நானும் அவனும் ஒண்ணுதான், ஆனா யாருக்கு முன்னுக்கு நிக்கணும்? ஏன்னா வந்து நான் தான் அண்ணன், நான் தானே முன்னுக்கு நிப்பேன் அப்படின்றாரு. அதுதான் நானும் சொல்ல வர மிஸ்டர் சீமானுக்கு. எல்லாரும் தான் பண்ணாங்க, ஆனா யாரு வந்து முன்னுக்கு வந்து நின்னாங்க, யாரு வந்து எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சாங்க? எல்லாருமே தான் எழுதினாங்க, எல்லாரும் தான் பேசினாங்க, ஆனா யார் அதை எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சது? அது தந்தை பெரியார் தான். அதனால்தான் அவர் தந்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது சும்மா வந்துடல. நீங்க ஓகே 100% வந்து இப்ப நம்ம வந்து பெரியாரோட அவர் 1879ல பிறந்து 1973 வரைக்கும் வாழ்ந்தார் இல்லையா? ஆனால் 1967ல தான் வந்து அண்ணா வந்து ஆட்சிக்கு வராரு. அண்ணா ஆட்சிக்கு வந்து 1969ல இறந்துடுறாரு 2 வருஷத்துக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா 67 to 73ல வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் தான் வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது பெரியார் உயிரோட இருக்கிறார். பட் அதுக்கு முன்னாடியே அவர் தந்தை பெரியார்னு எப்படி கூப்பிட ஆரம்பிச்சாங்க? அதுக்கு முன்னாடியே அவர் எப்படி ஒரு தலைவரா எடுத்துக்கிட்டாங்க? நீங்க ஏன் அதை பத்தி யோசிக்க மாட்டேன்றீங்க? எத்தனை பேர் அவரை பத்தி பாடி இருக்கிறாங்க, எத்தனை பேர் அவரை பத்தி எழுதி இருக்கிறாங்க, பாசிட்டிவா எழுதியிருக்காங்க, நெகட்டிவா எழுதியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எழுதியிருக்கிறாங்க. அவரை வந்து எத்தனை பேர் வந்து அவர் பின்னாடி ஒரு கூட்டமே, ஒரு பெரிய கூட்டமே இருந்துச்சு. ஓகே, அவர் அப்படி தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணாரு, தப்பு பண்ணி தான் அவர் மேலுக்கு வந்தாரு அப்படின்னா தமிழ் மக்கள் என்ன அந்த அளவுக்கு அறிவு சாராத மக்களா என்ன? One of the most intelligent people in this whole world அப்படின்றது வந்து தமிழ் மக்கள் தான். நம்மளோட ஹிஸ்டரின்றது it goes back at least 5000 years. அந்த மக்களுக்கு தெரியாதா யாரை ஃபாலோ பண்ண யாரை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? இன்னைக்கு 50 வருஷம் 60 வருஷம் கழிச்சு, இல்லைன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் கழிச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம், 60 75 வருஷம் கழிச்சு அவர் சொன்ன ஒவ்வொரு பார்ட்டை ஒண்டி எடுத்து இன்னைக்கு நம்ம விவாதிக்கிறோம். மற்றவங்க இன்னைக்கு வந்து ஒரு பேசும் பொருளா ஆயிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. This is how people want to do politics அப்படின்னு வந்து நினைக்கும் போது ஒரு சின்ன கருத்து நம்ம ஒன்று சொல்றோம் அப்படின்னா அந்த கருத்துலேருந்து ஒரு முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடக்குது, பின்னாடி என்ன இருக்கு, முன்னாடி என்ன இருக்குன்றதை பார்க்காம படிக்காம ஒரு கருத்தை ஒண்டி அப்படியே ஒரு சைடா எடுத்து இது சொல்லியிருக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்ன்றதை எனக்கு புரியல. அன்பார்ச்சுனேட்லி இந்த களமும் இந்த காலமும் அதுக்கு உறுதுணைப்படுது. இந்த யாருமே அதை பத்தி எடுத்து வந்து இங்க பாருங்க, அதிமுக ஒரு கண்டனம் கூட, பெரிய ஒரு கண்டனம் கூட தெரியல, வருத்தத்தை தெரிவிக்கிறோம்னு வேற சொல்றாங்க. என்ன வருத்தத்தை தெரிவிக்கிறாங்கன்றது எனக்கும் தெரியல. எடப்பாடியார் என்ன பண்றாரு என்ன அப்படின்றாரு. சரி, ஒரு கொள்கை தலைவரா இன்னைக்குதான் விஜய் வந்து அறிவிச்சாரு. சரி, ஒரு கொள்கை, தன்னோட கொள்கை தலைவரை யாராவது ஒருத்தர் வந்து விமர்சிச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு கண்டனமாவது ஒரு ட்வீட்டாவது போடணும்ல. விஜய் என்ன பண்றாரு அதுவும் எனக்கு புரியல. திமுக என்ன பண்ணுது, கேஸ் ஒண்டி போட்டு 50 கேஸ் போட்டிருக்கு. ஓகே குட். திக கழகம் ஒண்டி போராடுறாங்க. நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin அவரோட பிக்சர்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியார், அதுக்கப்புறம் அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், அதுக்கப்புறம் stalin வராரு.
முதல்ல நிக்கிற பெரியாரை பத்தி பேசுறதுக்கு நம்மளோட முதலமைச்சர் stalin ஓ துணை முதலமைச்சர் udhayanidhi stalin ஓ வந்து பேச மாட்டேன்றாங்க. எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதை ஒண்டி தான் யோசிக்கிறாங்களே தவிர, இன்ஃபேக்ட் வந்து அவருக்கு ஒரு வார்த்தை வந்து பேசுறதுக்கு துணிச்சல் இல்லையா, இல்லைன்னா வந்து பேசுறதுக்கு இஷ்டம் இல்லையான்றது தெரியல. என்னைய பொறுத்த வரைக்கும் these people should not be touched, அவ்வளவுதான். அது வந்து seeman பண்றது எனக்கு பெரிய கண்டனத்துக்குரியது அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்ஸ்னால நான் சொல்றேன். அவருக்கு எப்படி அவருக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி எனக்கு பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு என்றைக்கே தமிழ்நாட்டுக்கு நான் பார்க்குறேன், தமிழ்நாட்டுக்கும் எனக்கும் என்னைக்குமே இருந்தாலும் அவர் தந்தை பெரியார் தான். நான் என்னைக்கா இருந்தாலும் ஒரு சுயமரியாதை பகுத்தறிவு அப்படின்னு நினைச்சாலே இம்மீடியட்டா முதல்ல ஞாபகம் வர்றது தந்தை பெரியார், அதுக்கப்புறம் அண்ணா. இவங்க ரெண்டு பேர் தான். அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு துளியாவது நம்ம வந்து நமக்கு இருக்கிற சொசைட்டிக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்னால் முடிந்த விஷயங்களை நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். They are an inspiration to me. But unfortunately they have been degraded for some reasons, and then these politicians are playing a massive role in it. எனக்கு கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் வந்து அதுதான் ப்ராக்டிகாலிட்டின்னும் போது நம்ம எப்படி நம்மளோட சப்போர்ட்டை வெளியே காட்ட முடியுமோ அப்படி காமிச்சு ஜனநாயக ரீதியா இதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச வகையில நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இது உங்கள் கணேஷ்.